இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லையா, ஜென்மம் பல உன் பாட்டை கேட்க சொல்லையா.
அடா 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 அடா, அவர் முன்னாடி பாட்டு பாடினா என்னமா சிரிச்சுக்கிட்டே ரசிக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை பலரும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறப்ப இந்த வீடியோ செம்ம ஹாப்பினஸை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சாருடைய ரசிகர்கள் பலரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்மள நிறைய பேருக்கு இரவு பொழுதுல சந்தோஷமா இருந்தாலும் சரி, சோகமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனநிறைவுக்கும் சரி ராஜா சாருடைய பாடல்கள் மிகப்பெரிய பங்களிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய பாடல்களில் வெவ்வேறு விதங்களாக அது எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்றாலுமே அவ்வளோ பாடல்கள் அவருடைய கம்போசிங்கில் வெளியே வந்திருக்கு. ஸோ அவருடைய பாடலுக்கென்றே தனி ரசிகர்கள் கூட்டமே அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது ராஜா சாருடைய பாடல்களை பலரும் வந்து அவர் முன்னாடி பாடியிருக்காங்க. ஆனால் அவருக்காக ஒரு பாட்டால வந்து டெடிகேட் பண்ணியிருக்காரு பாடகர் அறிவு அவர்கள். பாடகர் அறிவு மற்றும் அவருடைய குழுவினர் சேர்ந்து ராஜா சாருக்காக ஒரு பாடலை பாடியிருக்காங்க. இந்த பாடலை கேட்கும் பொழுதே அவருடைய முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம், சிரிச்சுக்கிட்டே அந்த பாட்டை ரொம்பவே கொண்டாடி என்ஜாய் பண்ணியும் கேட்கிறாரு. இதை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பலரும் வந்து இவர் மீது விமர்சன ரீதியாக பல விஷயங்களை சொன்னாலுமே ஆனால் இவரை வந்துட்டு அவர்கள் செலிப்ரேட் பண்ணுறப்ப என்ன சந்தோஷமா அதை ஏற்றுக்கிறாரு, ராஜானா ராஜா தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வசனத்தை இப்போ நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லையா, ஜென்மம் பல உன் பாட்டை கேட்க சொல்லையா. இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லையா, ஜென்மம் பல உன் பாட்டே கேட்க சொல்லையா. இசைஞானி இளையராஜா என்னை ஆளும் இதய ரோஜா, இசைஞானி இளையராஜா என்னை ஆளும் இதய ரோஜா.